வணக்கம் பத்திரிக்கை பத்திரிக்கையாளர் எல்லாருக்கும் வந்தது ரொ ரொம்ப சந்தோஷம் நீங்கள்லாம் வந்தது போன தரப்ப சந்திச்சதில் எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு நான் வந்து எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து அதை ஒரு கைடன்ஸ் கொடுத்து ப்ரொடியூஸ் பண்ண கற்றுக் கொடுத்தது ஜெகதீஷ் பழனிசாமி லோகேஷ் கனகராஜ் அண்டு கார்த்திகேயன் சந்தானம் மூணு பேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எப்போவுமே எப்பமே அவங்களை கால் பண்ணி நான் இதை பற்றி எதா பேசிகிட்டே இருப்பேன் ஸோ தேங்க்ஸ் டு தேம் ஆல்வேஸ் நிறைய பேர் நம்ம டீமில் இங்கே வந்திருக்காங்க ஸோ எலெக்ஷன் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் ரெக்கக்னைஸ் பண்ணணுன்னு நினைக்கிறேன் நம்ம டயலாக் ரைட்டர் அருகே அருகே பெரியவன் சார் சார் வந்து டைலாக் மட்டும் எழுதி கொடுக்காம அவர் வந்து அங்கே வேலூரில் எல்லாமே பார்த்தினார் அவரும் எழுச்சரும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அங்கே ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்ததில் ஃபஸ்ட்டு அங்கே கால் வந்து அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டு நிற்காமல் போ ஒரு நாள் கூட ஸ்டாப் பண்ணல அப்படி ஷூட் பண்ணோம் அதுக்கு அவர் பெரிய ஒரு பக்க பக்க இருந்தார் அவர் ஸோ தேங்க் யூ சார் மகேந்திரன் நம்ம சினிமாடகிராஃபர் நைன்டி சிக்ஸ் ஃபேம் மகேந்திரன் அப்படின்னு அதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்போம் ஸோ இப்போ எலெக்ஷன் முடித்தப்பறம் எலெக்ஷன் ஃபேம் மகேந்திரனும் வரணும்னு ஆசைப்பட்றேன் பிரேம் நம்ம எடிட்டர் பிரேம் வந்து ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஈஸி கோயிங் எடிட்டர் அவரை கூப்பிட்டு நானே நிறைய தடவை ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பேன் ஆனால் எல்லாத்துக்கும் வந்து சேர் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் பண்ணிட்டே இருப்பார் ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரேம் ரொம்ப நாளாக வந்திருக்கு உங்கள் ஒர்க்கு ஏழுமலை விஜய் வழியாக அறிமுகம் அறிமுகமானி நம்ம ஃபைட் கிளப்லையும் பண்ணார் எலெக்ஷன்லேயும் பண்ணார் மீண்டும் நம்ம கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம் ரொம்ப சின்சியர் பர்சன் ஸோ தேங்க்யூ ஏழுமலை ஸ்டண்ட் மாஸ்டர் சாம் சாம் வந்துருக்கா வந்துருக்கார் சரி மா மாஸ்டர் வந்து நல்லா ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காரு படத்தில் வந்த கொரியோகிராஃப் பண்ண ஒர்க் எல்லாமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது நீங்கள் பாருங்கள் கோவிந்தால் வர முடியல ஒரு மியூசிக் பேண்டில் பிஸியாக இருக்கார் பட் நீங்கள் கோவிந்தோட சாங்ஸ் அண்ட் ஒர்க் பார்த்துருப்பீங்க ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஒரு மியூசிக் டைரக்டர் நட ரிலேஷன்ஷிப்போட ஒரு நல்ல நண்பர் அண்ட் ஒரு மியூசிக்கல் ஜீனியஸ் அவருக்கு வந்து மேட பேச்சு அதெல்லாம் ரொம்ப தெரியாது பட் கோவிந்த் சார்பாக நான் இங்கே அவரோட ஒர்க்குக்கு ரெகக்னைஸ் பண்ணதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சவுண்ட் டிசைனிங் அண்ட் மிக்ஸிங் வந்து ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட் ஆனால் அவங்க வந்து இப்போ ரங்கநாத் ரவி தான் வந்து பண்ணியிருந்தார் இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் தான் அவர் தான் பண்ணார் அண்ட் மிக்ஸிங் வந்து கண்ணன் கண்பத் தனபூர்ணா ஸ்டுடியோஸ் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் லிரிக்ஸ் வந்து நம்ம கார்த்திக் நேதா ஞானக்கரவேல் யுகபாரதி நீங்கள் லிரிக்ஸ் கேட்டிருப்பேங்க ஒரு ஒரு பா பாட்டுக்கும் ரொம்ப வித்தியாசமான லிரிக்ஸ் போட்டிருந்தாங்க அண்ட் நம்ம சாங் ரிலீஸ் பண்ணதில் அவங்க அவங்க ஒர்க்கு ரொம்ப ஆல்ரெடி கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் டான்ஸ் மாஸ்டர் க்ரிஷ் யூ அஸ் ஆல்சோ ஃபர்ஸ்ட்லாம் ஃபோன்லலாம் பேசி நிறைய இன்புட்ஸ்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த பாட்டு எப்படி கொரியோகிராஃப் பண்ணுவோன்னு ஆல் தேட் ஸோ தேங்க் யூ கிரிஷ் அண்டு ப்ரொடக்ஷன் டீம் இன்னும் ரியல் குட் ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன் டீம் வந்து அங்கே சின்ன ஒரு நிறுவனம் நான் அதுலேயும் ரொம்ப சின்சியராக என் கூட ஒர்க் பண்ணுறது இபி பாலகுமார் ஹரி ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் அண்ட் கோகுல் மாரி ஸோ இவங்க அதான் என்னோடய மாதிரி மெயின் டீம் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணிட்டுருப்பேன் இப்போ நான் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க தேங்க்யூ அண்டு ஜெகதீஸ்வரி என் எங்கள் அக்கௌண்டன்ட் லீகல் டீம் எல்லாருக்கும் நன்றி அண்ட் முக்கியமாக நம்ம சம்டைம்ஸ் ப்ரொமோஷன் டீம் பற்றி பேச மறந்துடுவோம் பப்ளிசிட்டி டிசைன் வந்து கபிலன் அண்ட் பரணி அவன் அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபைட்ல அப்படியும் அவங்க கபிலன் ஒர்க் பண்ணி இப்போ பரணி வந்து மெயினாக எங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் தேங்க் யூ டு தெம் அண்ட் ஆர் ஆடியோ அண்ட் ஸ்ட்ரீமிங் பார்ட்னர்ஸ் டிஒ அவங்க டீமும் ரொம்ப நன்றி அண்ட் ப்ரமோஷன்ஸுக்கு வந்து தினேஷ்னு ஒரு பையன் சோலா மீடியா நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க அண்ட் பிஆர்ஓ எப்பவுமே சைடில் சைட்டில் ஒழிஞ்சிட்ருப்பான் யுவராஜ் எல்லாருக்கும் யுவராஜ் நல்லா தெரியும் ப்ரொடியூசருக்கு மேலே நீ தான் டான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன் ஸோ மேடியில் சொல்லிட்டேன் சரியா ஸோ யுவராஜ் வந்து வெரி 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 என்ன சொல்கிறது ரொம்ப க்ளோஸ் ஒர்க்கு தாண்டி அவனை வந்து எப்போதுமா கூப்பிட்டு மோசமாக நிறைய டார்ச்சர் பண்ணலாம் ஸோ தேங்க்ஸ் யுவராஜ் எல்லாத்துக்கும் ஆர்டிஸ்ட் நம்ம இன்னும் நிறைய பேர் நம்ம எல்லா படத்தையும் ஹீரோ ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் அப்படின்னு பேசுவோம் இந்த படத்தை நீங்கள் ட்ரெய்லர்லேயும் பார்த்துருப்பீங்க ஆனால் படத்தில் நிச்சயமாக ஒரு ஒரு ரெக்கக்னேஷன் வந்து ஒரு ஒரு ரோல் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து தனியாக நிற்பாங்க அது எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தேன்னா நான் விஜய் குப்டன் தான் சொன்னேன் டைரக்டர் கூப்பிட்டு சொன்னேன் எல்லாேருக்கும் ஒரு நல்ல ஒரு ரோல் ஸ்கிரிப்டிலே இருந்துச்சு எல்லோரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பாவல் எக்ஸ்ட்ரானரி ஒர்க் அவங்க ரொம்ப ரொம்ப பிக் ஃபேன் ஆகிட்டு நான் திலீபன் கோர்ஸ் எல்லாருக்கும் தெரியும் திலீபன் ஆ திலீபன் அண்ட் மரியம் ஜார்ஜ் அவர் வர முடியல சுகந்தியம்மா எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ ஆல் தி பெஸ்ட்டு எவ்ரிபடி இந்த படத்தில் வந்து நம்ம ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க ரிச்சா அண்ட் ப்ரீத்தி நீங்கள் படம் பார்க்கும்போது இல்சி இன்னும் ஒரு ஒரு கேரக்டர் ட்ரிவன் ரோல் நான் கதை ஃபஸ்ட்டு படித்தேன்னா தமிழ் ட சொன்னது வந்து ஹீரோயின் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அந்த கே படத்தை வந்து மூவ் பண்ணி அந்த படத்தை படத்துக்கு ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பிளாட்டில் வந்து அந்த ஒரு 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 ஸ்டோரி லைனோட டெவலப் பண்ணிட்டு வந்த கேரக்டர் ஸோ ஒரு ஆர்கானிக்காக அந்த கேரக்டர்ஸ் எழுதிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இது ஸோ வெரி நைஸ் ஒர்க் தேங்க்யூ ரிச்சா அண்ட் ப்ரீத்தி கண்டிப்பாக உங்கள் ஒர்க்கை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க நிறையா இன்னும் முக்கியமாக எனக்கு வந்து ரெண்டு பேர் பற்றி சொல்லியானோம் நான் ஃபஸ்ட்டை தேங்க் பண்ண ஒருத்தரை நான் மற மறக்கல ஆனால் கடைசியில் பேசணும் நினச்சேன் சக்திவேலன்ஸ் ப்ரோ சக்தி பிரதர் வந்து எப்படி சொல்கிறது ரெண்டு படம் பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் எங்களோட பழக்கம் ஆனால் எனக்கு வந்து அவர் கூட ஒரு சொல்ல முடியாத ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் எதாச்சும் ஒருத்தர பேசும்போது கண்கலங்கிட்டேன் அவ்வளோதான் அதுலேருந்து எங்கள் எங்கள் நட்பாக ஆரம்பிச்சது இது வரைக்கும் பிரதர் கூட ஒரு அக்ரிமெண்ட் இல்லை ஒன்றுமே இல்லை அவரை நம்பி விட்டுருவேன் அவ்வளோதான் படத்தை அவர் பார்த்துப்பார் ஸோ ஒன் ஆஃப் த ரொம்ப ஜென்வின் பர்சன் இண்டஸ்ட்ரிலே அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் பதர் ரெண்டு படம் சேர்ந்து ஒன்று ஸோ தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் எல்லோரும் பற்றி எதாவது சொல்லணும்னு வச்சுப்பேன் விஜயகுமார் வந்து என்ன என்ன சொல்கிறது விஜய் பத்தி விஜய் வந்து வி ஆர் என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் பிளெஸிக்லி ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு அத்தனை ஹவர்ஸ் பேசி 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 படத்தை பற்றி தான் பேசுவோம் அவருக்கு படம் பற்றி தவிர ஒன்றுமே தெரியாது அவருக்கு இந்த படத்துலேயும் அவர் அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு எனி திங் அவர் ஏதாவது நிறைய ஐடியாஸ் வச்சுருப்பார் விஜய் அண்ட் என்ன சொல்கிறது ஐயா ஸ்டார்ட் மீ சினிமா அவ்வளோதான் ஷார்ட்டாக சொல்லணும்னாக்கா சினிமா வந்து அவர்கிட்ட கற்றுட்டுருது க டேரெக்ஷன் ப்ரொடக்ஷன் மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்திலையும் அவர் வந்து ரொம்ப கரெக்டாக இன்புட்ஸ் கொடுப்பாரு ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் நன்றி விஜய்லாம் சொல்கிறத விட விஜய் இல்லாமல் நான் இல்லை அவ்வளோதான் ஸோ அதுக்கு தான் சொல்லுவாங்க அண்டு கேப்டன் ஆஃப் த ஷிப் தமிழ் தமிழ் வந்து விஜய் வரியை தான் அறிமுகமாகச்சு ஒரு ஒரு பவுண்ட் ஸ்கிரிப்ட் கொண்டு வந்திருக்காரு அதி சேத்துமான் டேரக்டர் அப்படின் தான் கோமெண்டி சொன்னார் விஜய் பவுண்ட் ஸ்கிரிப்டா அப்படின்னு நினச்சி நம்ம படித்து அவரை பேசும்போது அந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சிது தமிழ் வந்து நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் சென்ஸான ஒரு ஆள் அண்டு ரைட்டிங் அவ்வளோ முக்கியத்துவமான முக்கிய முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு டைரக்டர் அபோர்ஸ் இது அரசியல் படம் அரசியல் வந்து ஒரு அப்படி தொட்டுட்டு போகிற மாதிரி படம் இல்லை படம் படம் ஜானரே அரசியல் படம் அது மாதிரி ஒரு படம் நீங்கள் வந்து கொஞ்சம் நாள் ஆச்சு இல்லையா அது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அண்டு இது எலெக்ஷன் சீசனில் வரும்னு நினச்சி கூட பார்க்கல அது அப்போ நான் பண்ணும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன் தமிழ் நம்ம அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஐ திங்க் அக்டோபரில் மீட் பண்ணி அப்புறம் டுவெண்ட்டி ஒனில் நம்ம ஷூட் பண்ணோம் ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா அவர் கதையை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி தமிழ் அண்ட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் சின்சியர் டைரக்டர்ஸ் டேரக்டர்ஸ் அவரை ஒப்படைச்சா அவர் எக்ஸிக்யூட் பண்ணுறாரு அவர் ஆக்சுவலி சம்டைம் நான் ஸ்பீடை குறைக்கிறோம் அது மாதிரி ஒரு பர்சன் அவர் ஆனால் அவரும் அவர் டீம் சித்தார்த் அண்ட் சதீஷ் என்னும் தி ஸ் நல்ல டீம் அது தேங்க்யூ ஃபார் பிரிங்கிங் திஸ் மூவி அண்ட் தமிழுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இந்த படத்துக்கு நான் ரொம்ப நம்புகிறேன் இது எலெக்ஷன் பற்றி குயிக்காக சொல்லிவிட்டு நான் முடிச்சுடுறேன் பட் ஏதாவது நாங்கள் எலெக்ஷன் டைமில் இந்த படம் வரும்னு நான் நினச்சி பார்க்கலங்க பட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சுட்டு இந்த ஃபைனல் ஒர்க்லாம் நடக்கும்போது ஓகே நம்ம கரெக்டாக ஜென்ரல் எலெக்ஷன் வருதுன்னு அப்போது ஒரு தாட் இருந்துச்சு ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஆனால் எல்லாேருக்கும் உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை முடிச்சு அந்த லாஸ்ட்டு ஒரு இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து அவ்வளோ க கஷ்டமான ஒரு வேலை ஸோ அது எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாரும் டப்பிங் பண்ணி கொடுத்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அது வந்து எலெக்ஷன் சீசனில் வந்து இறக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணும் அண்ட் சக்தி இருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நல்ல ஒரு டேட் பார்த்து எங்களுக்கு செட் பண்ணி ஒரு ஒரு வாரம் அவர் தான் சொல்லுவார் பிரதர் ஹோல்ட் பண்ணுங்க பிரதர் நல்ல டைம் பார்த்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம் இந்த படம் வந்து நல்லா போய் மக்களுக்கு போய் சேரணும் ஏன்னா இது ஒரு பிஸ்னஸாக இவங்களுக்குலாம் ஆர்ட்டிஸ்க்கு எல்லாம் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டெக்னீஷியன்ஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இது நிஜமே மக்களுக்கு போய் நல்ல ஒரு அரசியல் கருத்தாக இருக்குது ரொம்ப சோஷியல் ப்ரீச்சிங் அந்த மாதிரி ஒன்றுமே இருக்காது நல்ல ஒரு பிளாட்டில் ஒரு நல்ல ஒரு எண்டிங்கும் கொடுத்துருக்காரு தமிழ் ஸோ அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறேன் மீ மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் சொல்ல வர இந்த ஒரே விஷயந்தான் ஐ திங்க் நம்ம நம்மளை மாதிரி ஒரு சின்ன ப்ரொடியூசர் ஒரு ஃபேஷனோடு வந்து பண்ணும்போது நீங்கள் வந்து கொடுக்குற அந்த சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா எங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு மார்க்கெட்டிங் ஒரு பட்ஜெட் அவ்வளோ தான் புஷ் பண்ண முடியும் எங்களால் அந்த அன்லிமிடெட் எக்ஸ்பெண்டிச்சர் அதை பண்ண ரொம்ப ஒரு சிரமம் தான் அது அண்ட் நான் தமிழ்நாடு ஆடியன்ஸ் ஃபுல்லாக போய் சேர்க்கறதுக்கு இந்த படத்தை நீங்கள் கண்டென்ட் பார்த்து படத்தை பார்த்து நீங்கள் படம் பிடிச்சதுனாக்கா கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை மக்களுக்கு போய் சேரணும் அவ்வளோதான் எங்களோடய விஷ் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ எல்லோருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி